அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், ஆந்திராவில் தெலுங்கு தேசம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஆண்டுக்கு ரூபாய் 2 லட்சம் நிதியுதவி அளிக்கப்படும் என தெலுங்கு தேசம் நேற்று வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. YSR காங்கிரஸ் கட்சியும் தனது தேர்தல் அறிக்கையில் பல சலுகைகளை அறிவித்துள்ளது. மத்தியில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ஏழை குடும்பத்துக்கு ஆண்டுக்கு ரூபாய் 72,000 நிதி அளிக்கப்படும் என காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அறிவித்தார். இதற்கு போட்டி போடும் விதத்தில் தெலுங்கு தேசம் கட்சியின் தேர்தல் அறிக்கையை ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு நேற்று வெளியிட்டார். அதில் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஆண்டுக்கு ரூபாய் 2 லட்சம் நிதியுதவி அளிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் கிசான் சம்மன் திட்டத்தை தொடர்வதாக உறுதியளித்துள்ள தெலுங்கு தேசம், அத்துடன் மாநில அரசும் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ரூபாய் 15,000 வரை நிதியளிக்கும் என உறுதியளித்துள்ளது. இது தவிர பல பிரிவினருக்கான நலத்திட்டங்களின் வரம்பையும் உயர்த்துவதாக தெலுங்கு தேசம் உறுதியளித்துள்ளது. உயர்கல்வி இலவசமாக அளிக்கப்படும் என உறுதியளித்துள்ள தெலுங்கு தேசம், வெளிநாட்டில் படித்தால் ரூபாய் 25 லட்சம் நிதியுதவி அளிக்கப்படும் என கூறியுள்ளது. பெண்கள் சுயஉதவி குழுவில் உள்ள ஒவ்வொருவருக்கும் ரூபாய் 10,000 வழங்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்து முதல்வர் சந்திரபாபு நாயுடு கூறுகையில், வேறு யாராலும் இந்த அளவுக்கு சலுகைகளை கற்பனையில் கூட விரிவுபடுத்த முடியாது என்றார். தெலுங்கு தேசம் தேர்தல் அறிக்கை வெளியிட்ட சில மணி நேரத்தில் YSR காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கை வெளியிட்டது. விவசாயிகளுக்கு YSR Rythu Bharosa என்ற திட்டம் கொண்டு வரப்படும் என உறுதியளித்துள்ள YSR காங்கிரஸ், இத்திட்டம் மூலம் ஒவ்வொரு விவசாயிக்கும் ஆண்டுக்கு ரூபாய் 12,500 முதல் ரூபாய் 1 லட்சம் வரை நிதி கிடைக்கும் என உறுதியளித்துள்ளது. அனைவருக்கும் மருத்துவ வசதி கிடைப்பதை உறுதி செய்ய முன்னாள் முதல்வர் ராஜசேகர ரெட்டி அறிமுகம் செய்த ஆரோக்கியா என்ற மருத்துவ காப்பீடு திட்டத்தின் வரம்பு நீக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. ஜூனியர் வக்கீல்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் 60,000 உதவித்தொகை அளிக்கப்படும் என அறிவித்துள்ள YSR காங்கிரஸ், ரூபாய் 100 கோடியில் வக்கீல் நல நிதி உருவாக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. ஆந்திர அரசில் காலியாக உள்ள 2.3 லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படும் என ஜெகன்மோகன் ரெட்டி உறுதியளித்துள்ளார். ஆனால் விவசாயிகள் கடன் தள்ளுபடி செய்யப்படும் என இரு கட்சிகளும் அறிவிக்கவில்லை. இரு கட்சிகளும் அறிவித்துள்ள சலுகைகளை நிறைவேற்ற குறைந்தது ரூபாய் 1.5 லட்சம் கோடி முதல் ரூபாய் 2 லட்சம் கோடி வரை தேவைப்படும் என அதிகாரிகள் மதிப்பிட்டுள்ளனர். அதே போல் போன முறை பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரோட வங்கி கணக்குலையும் 15 லட்சம் ரூபாய் போடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக ஒரு சர்ச்சை பேச்சு உண்டு. ஆனால் அதுக்கப்புறம் அதை முழுசாக விசாரிக்கும் போது உலகில் உள்ள கருப்பு பணத்தெல்லாம் எடுத்தால் கண்டிப்பாக வந்து 15 லட்சம் போடுற அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னதாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. ஸோ இந்த நிலையில் தற்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடு முழுக்க விரைவில் ஃபோன் கால்கள் இலவசமாக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி மேற்கு வங்கத்தில் பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. பிரதமர் மோடி இன்று மேற்கு வங்கத்தில் கூச் பெஹார் பகுதியில் பிரச்சாரம் செய்தார். இந்த பிரச்சாரத்தில் அவர் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜியை கடுமையாக தாக்கி பேசினார். பாஜக சார்பாக மேற்கு வங்கத்தில் ஒரே வாரத்தில் நடக்கும் மூன்றாவது பெரிய பிரச்சார கூட்டமாகும் இது. பிரதமர் மோடியின் இன்றைய பிரச்சார கூட்டத்தில் பெரிய அளவில் கூட்டம் நிரம்பி இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மோடி தனது பேச்சில், நீங்கள் மோடி மோடி என்று கத்துவதன் மூலம் இங்கு சிலரின் தூக்கம் கலைகிறது.
யாரின் தூக்கம் தெரியுமா? ஸ்பீட் பிரேக்கர் மம்தாவின் தூக்கம்தான். தேர்தல் ஆணையம் 4 மேற்கு வங்க போலீஸ் அதிகாரிகளை டிரான்ஸ்பர் செய்திருக்கிறது. அதனால் அவரின் தூக்கம் கலைந்துவிட்டது. மேற்கு வங்க மக்களை மம்தா பானர்ஜி ஏமாற்றிவிட்டார். அவர் தேசிய விரோதிகளை ஆதரிக்கிறார். தேசியத்துக்கு விரோதமான மக்களை அவர் வளர்க்கிறார். இதனால் மேற்கு வங்கத்தில் வளர்ச்சி மொத்தமாக குறைந்துவிட்டது. முன்னேற்றம் தடைபட்டுவிட்டது. மேற்கு வங்கத்தில் வேலைவாய்ப்பு மிக மோசமாகிவிட்டது. கம்யூனிஸ்ட் அரசும் திரிணாமுல் அரசும் இல்லாத ஒரு அரசை பாஜக இங்கு உருவாக்கும். பாஜகவிற்கு மேற்கு வங்க மக்கள் அளிக்கும் ஒவ்வொரு வாக்கும் நமது நாட்டின் காவலர்களை வலுப்படுத்தும். நாடு முழுக்க விரைவில் போன் கால்கள் இலவசமாக்கப்படும். அதேபோல் உலகிலேயே இந்தியாவில்தான் இணைய சேவை குறைவான விலையில் கிடைக்கும் நிலை உருவாகும். மனித கடத்தலுக்கு எதிரான கடுமையான சட்டங்களை கொண்டு வந்துள்ளோம். மேற்கு வங்கத்திற்கும் நாங்கள் நிறைய நலத்திட்டங்களை கொண்டு வருவோம் என மோடி குறிப்பிட்டுள்ளார். மேலும் தற்போது பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்புல கூட ரெண்டு கட்சிக்கு ஒரே மாதிரி தான் நிறைய கருத்து கணிப்புகள் பார்த்தீங்கன்னா தற்போது வரை வந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ மக்களோட மனநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து தேர்தலுக்கு பின்னாடி தான் சொல்ல முடியும். அதுவும் வாக்குப்பதிவு என்ன பிறகுதான் மக்களோட மனநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறது வந்து நமக்கு முழுமையாக தெரிய வரும். ஏன்னா கருத்து கணிப்பு முடிவை வச்சு மட்டும் இந்த ஆட்சி தான் திரும்ப வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. மேலும் உங்களோட கருத்து கணிப்புப்படி யார் வெற்றி பெறுவான்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதே போல எல்லா கட்சியும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இவ்வளோ பணம் தருவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய் தருவோம் குடும்பத்துக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் இதெல்லாம் வந்து நிறைவேறும் நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.